மகாஜனனி தாயே மாதேஸ்வரியே மனதார போற்றி பணிந்தேன் உனை நான். மன இருள் மாய்த்தே மகிமைகள் புரியும் மகாசக்தியே என் அன்னையே சரணம். சதா உன்னை போற்றும் சாதுக்களை காக்கும் சாந்தஸ்வரூபியே சஞ்சலம் தீர்ப்பாய். சரணாரவிந்தங்கள் பணிந்தேத்தும் எங்கள் குறையாவும் போக்கும் குணசுந்தரி தாயே. நீங்காத பேரின்பம் நாளெல்லாம் நல்கும் நித்திய கல்யாணியே வந்தருள் புரிவாய். நிலையான பெரும்பேறு நீங்காமல் அருளும் நிர்மல ரூபியே என் தாயே சரணம். வந்தனை செய்தே வாழ்த்துக்கள் பாடி உனை போற்றி வந்தோம் என் தாயே அருள்வாய். வாகீஸ்வரியே வரம் யாவும் நல்கும் வளமான பெரும் பேறு தரும் தாயே வருக. மனதாலே உந்தன் மலரடி போற்றி நாவாலே உந்தன் புகழ் பாடி துதித்தேன். பாமாலை தன்னை கேட்டு பரிவோடு என்றென்றும் திருவருள் செய்வாய் என் அன்னையே நீ. தீராத வினை தீர்க்கும் தாயே உந்தன் பாதார விந்தங்கள் பணிந்தேனே நாளும். போராடும் புவி வாழ்வு இன்னல்கள் தீர்ப்பாய் மாறாத பேரின்ப வீட்டை நீ அருள்வாய். பல நூறு பாவாலே நாள்தோறும் போற்றிடினும் மகிமை கூர் உன் பெருமை எடுத்து எம்பள்ளியல்லுமோ. அன்னையாம் உந்தனுக்கீடு இணையேதம்மா அரும் தெய்வம் என் பாக்கு மகிழ்வாய தாயே. சரணமே உன் பாதம் பற்றினேன் போற்றி ஜெய ஜெய போற்றி என் அன்னையே போற்றி. ஆனந்த ஊற்றே அருள் வடிவே போற்றி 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 என் தாயே போற்றி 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 என் தாயே போற்றி.